ஹாய் மக்களே, எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டி. அதாவது என் பொண்ணுக்கு ஃபோர்த் இயர் பர்த்டே. அதனால் ரெண்டு மூணு ஃபேமிலியை வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்ணேன். வரவங்களை வந்து ஸ்வீட் எடு கொண்டாடுங்கிற மாதிரி குஷிப்படுத்தலான்ட்டு குண்டு குண்டு குலோப் ஜாமுனை முந்தின நாளே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏற்கனவே நான் குலோப் ஜாமுன் பண்ணியிருக்கிறேன். அப்போ இந்த பொரிக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சதுனால அந்த குலோப் ஜாமுன் வெளியே வந்து ரொம்ப கரிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த முறை அந்த தப்பை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து பண்ணினேங்க. மாவு பிசையும் போது நெய் பால் எல்லாம் விட்டு மாவு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஆரம்பம் என்னமோ அமர்க்களமாக தான் இருந்துச்சு. எண்ணெயில் போட்ட பிறகுதாங்க தெரிஞ்சிச்சு, இந்த அணைய போகிற விளக்கு வந்து எப்படி பிரகாசமாக எரியுமோ அது மாதிரி எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறம் அந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ஒரு விரும்பி கேக்கு சாப்பிட்டோம்ல, அந்த கேக்கு மாதிரியே இருந்துச்சு. நான் வேறு ஜீரா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை எங்கே ஜீராவில் போடுறது, குப்பை தொட்டியில் தான் போடணும். பட் என்ன பண்ணுறது, மீதி கொஞ்சம் மாவு இருந்துச்சு. அதுலேயும் திரும்ப குலோப் ஜாமுன் பண்ணுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னு என் ஃப்ரெண்டுகிட்ட கொண்டு கொடுத்துட்டேன். அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. என் ஹஸ்பண்டு ஆஃபீஸுக்கு இருந்து வந்தோடனே இதை பார்த்துட்டு கேட்குறாங்க, வீடியோக்காக நான் இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு கேட்குறாங்க.